வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 1035DI J series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 1999 மாடலுங்க. மிக மிக தெளிவாக இருக்குது. எந்த ஒரு அரிப்போ டேமேஜோ எதுவுமே கிடையாது. மிக தெளிவாக இருக்குதுங்க. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. சேர் ஓடின வண்டி தாங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. எந்த ஒரு விதமான டச்சப்பும் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டாப்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 1,30,000 ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது MF 1035DI tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. சொந்த ஓட்டுக்கு ஏதாவது டிராக்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த டிராக்டர் வாங்கலாம். காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க.